ಮರನ್ನೆಣ್ಣ ಸೂರತಿಯೂ <by> <cœur> <bağ rule up> <szcz Means undgravity theory> പോയി രണ്ട അത് എപ്പോഴും ബോധനായ ഒരു സൂറത്തായിട്ട് ചെന്നിട്ടു ആയിഷാ സാറിൽ ആവുന്ന പെണ്ണിങ്ങരട്ടിക പ്രത്യേകമായിട്ടും ചെന്ന വിഷയം ഈ സന്ദർഭത്തിൽ മാത്രല്ല നമ്മുടെ നെനപ്പായിട്ടുണ്ട് മാത്രല്ലെ തലയുടെ മുടി മുടി ഒരു റീസന്

إذا وقعت الواقعة ليس لوقعتها كاذبة خافضة رافعة إذا رجت الأرض رجا أبصت الجبال قصا فكانت هباء منبثا إذا وقعت الواقعة قيامتنا واقعتنا وقعتنا கையாமத்து நாள்காட்டுக்கு சொல்றேன் இதா உக்காத்தில் வாக்கையா சொன்னே கையாமத்து நாள் சம்பவ அப்ப ஆஹ் வார்த்தையா சொன்னே அவரும் பெயர் கட்டணுள்ளோ சர்ச்சையாக்கம்பத்துக்கு உபசிரியா சொல்றாரு அது உறப்பாயிட்டும் கூட உண்டாவதா இருக்கிறேன்

പരിശുദ്ധ ഖുർആൻ തഅല മുതൽ ചൊന്തു ലികുല്ലി നബിയ്യ് മുസ്തഖർ എല്ലാം ഒരുക്കലേ കാണാനല്ല പിന്നമാ ലികുല്ലി ഖബറിൻ ഉഖൂൻ വലൗ ബാദഹീൻ ഈ ദർ വിഷയവും അവിടെ സംഭവിക്കാൻ പോണ്ടില്ല ഇപ്പോ നോക്കൊരു മോറിസ് ബുക്കേ പോലുള്ള ആൾമാരും അത്രേം വലിയ സയന്റിസ്റ്റ് സയന്റിസ്റ്റ് ആയ മോറിസ് ബുക്കേ ഇസ്ലാമugo പ്രവേശനാക്കാനുള്ള ഏറ്റവും വലിയ കാരണ എന്തെന്നു கேட்டണ്ടെങ്കിൽ പരിശുദ്ധ ഖുർആൻ സൂറത്തുൽ മുഅ്മിനൂൻ ദേ அபிப்பிராயிருக்கிற ஒரு காலத்துல சொந்த அதே சந்தர்ப்பத்தில குரான் சொல்லும் எத்தனை பயத்தில் அது ஒரு சோரடி கிட்ட അതേപോലെ ഒരു മനുഷ്യന്റെ രൂപത്തിൽ الناس വണ്ടേ ചൊല്ലുന്നത് വലഖദ് مِنْ سلالة من مِّنْ من മിൻ ثم جعلناه نطفه في قرار مكين ثم خلقنا النطفه عَلَقًا فخلقنا العلقه مضغه فخلقنا الْمُلْغَةَ عظاما فكسونا الْإِلَامَ لحما ثم انشانا خلقا اخر فتبارك الله واحسن الخالقين ايور موريس காரணம் ஒரு உம்மிட வேகத்தில் ப்ரூண எங்கன பெல்ஞ்சோட்டு பண்ணு சொல்லதாயிட்டிக்கிற ஒரு ஸ்டேஜிங் ஆயிட்டிக்கிற பரிசுத்த குர்ஆன் சூரத்துல் முஃமினுன் அல்லாஹ் அப்படி பாட்டு அதே போல நீங்க நோக்கு இப்ப டெட் பாடி இன்னும் மிஸ்ரில் போய் காணும் சாத்தியம் இன்னும் பிறவுண்ட் டெட் பாடி அவிட உண்டு அதே போல பிறவுண்ட் ஒருத்தர் டெட் பாடி மாத்திரல்ல அவட இல்லை கொரே ராஜாக்கன்மாரே கொரே டெட் பாடி அவுட் உண்டு ஆங்கில இவுண்ட் டெட் பாடிக்கு

தேனீச்சேண்டும் அதுல ஆணு ஜாத்தியம் நைக்கலை பின்னமாட்டு அதே போலாம் போயிட்டு ஓரோரு பிளவர்ஸ் அல்ல ஆஹ் ரசத்தை கொண்டு வந்து இதெல்லாம் பெண்ணிடுதாயிட்டிருக்கிற சோறான் பெண்ணிடுதாயிட்டு இருக்கிற சோறா கூடு கட்டுறதும் அதே போல தேன் உண்டாக்குறதும் இதெல்லாம் பெண்ணிட சோறாட்டு பின்ன ஆணுகுல சோதந்திரம் ஒன்று அதுல ஆணு பேரும் இது மாத்திர மாத்திர ஆணுள்ள சொறான் வேறும் ஆணு இல்ல வரந்தும் சொர இல்லை ஆணுக்கு எந்த கிடையாது அதனப்படுறது மாத்தம் இல்லான் வேற இதுக்கெந்தும் ஆணு கிட்டல கிட்ட அங்கத்துக்கு அழைச்சு தேனு பல சாக்கேகும் மூணு டயப்பிட தேனாயட்டிக்கிறேன் மூணு தைப்பிட தேன் ஒன்னும் தேன் அது குத்தியுண்டும் மாற்றோ மனுஷ மிஞ்சலா சொன்னது அது குத்தியுண்ட் மனுஷப்பி போவான் அது கெட்டு சாதாரண பாதிரடி கெட்டு அதில் அடிலிக்கிறது

ஒரு பில்டிங் நடியில்லாத்த ஒரு ஆ அதே போல தம்பித்திரு அங்கே குடுக்கட்டு இது பேனாமத்த தேனு அத்தனை ஸ்ட்ராங் இல்லண்டாங்க ஆ தேனுக்கு அத்தனை பவரும் கொரடியாயிட்டு இருக்கிற யார பவர் இது தேன் இல்ல சொன்னாங்க செண்டாமத்த தேனு கிட்டுக்கிறேன் மர்த்தளிக்கிற தேனு கிட்டுக்கு ഏറ്റവും പവർ ഉള്ള തേനായിട്ട് അയാൾ എന്നിട്ടാ പിന്നെ അയൽ ഈ തേൻ അതിലെ പെണ്ണുചാത്തി പോയിട്ട് കൊറേ മൂത്ത് ശേഖരിച്ചോണ്ടുമുണ്ട് അങ്ങനെ ഈ ശേഖരിച്ചോണ്ട് വന്ന് ആ തേൻ എന്താ അത് ശേഖരിച്ചോണ്ട് തേനല്ല ആ കൂടെ രസം ശേഖരിച്ചോണ്ടുമുണ്ട് അങ്ങനെ ശേഖരനായിട്ടോണ്ട് വന്നിട്ട്

ஒரு தேரல்ல உள்ளே பெரிய ஜீவியாயிட்டு இதெல்லாம் എന്നിട്ട് നാലത്തെ ക്ലാസ് മനസ്സിലാക്കണു അത് ജീവിതത്തിൽ വലിയൊരു പാഠമായി ഉൾക്കൊള്ളണമല്ലോ നൽകട്ടെ